அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறைவணக்கம். திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை ரசித்தும் ருசித்தும் வருகின்ற இப்பயணத்தில் இன்று இரண்டாம் தந்திரம் பதினொன்று பாடல் நானூற்றி இருபத்தி ஒன்பது சங்காரம். பாழே முதலா எழும்பயிர் அப்பயிர் பாழாய் அடங்கினும் பண்டைப்பாழ் ஆகாவாம் வாழாச் சங்காரத்தின் மாலையன் செய்தியாம் பாழாம் பயிராய் அடங்கும் அப்பாழிலே. இப்பாடலில் திருமூலர் விதையை ஆன்மாவாகவும் அந்த சகதியை இறைவனாகவும் உருவகப்படுத்தி காட்டுகின்றார். எப்படி இந்த உலகத்தில் பூமியில் சேராக இருக்கக்கூடிய சகதியில் விதைத்த விதை அந்த மண்ணை உழுது சேராக்கி சகதியாக்கி பின்னர் அதில் விதையை நாம் விதைக்கின்றோம். அந்த விதை அந்த சகதியையே ஆதாரமாக கொண்டு அதிலிருந்து வெளிப்பட்டு எப்படி வெளிப்படுகிறது என்று சொல்கின்றார்? பயிராக வெளிப்படுகிறது. விதை சகதியிலே முளைத்து எழும்பி பயிராக அங்கே வருகிறது. அப்படி மேலெழும்பி வருவதை போல எதற்கூட இதை எங்கே ஒப்பிடுகிறார் என்று சொன்னால், அதுபோல அனைத்திற்கும் பழமையான இறைவனிடமிருந்து, இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றிற்கும் மிக பழமையானவர் இறைவன். அப்படி பழமையான இறைவனிடமிருந்து அவனையே முதலாக கொண்டு, எப்படி அந்த சகதியையே ஆதாரமாக கொண்டு அந்த விதை முளைக்கிறதோ அதுபோல் அவனையே முதலாக கொண்டு அவனிடமிருந்து வெளிப்பட்டு, எப்படி அந்த சகதியிலிருந்து இது வெளி மேலெழும்புகிறதோ அதுபோல் அவனிடமிருந்து வெளிப்பட்டு உலகத்தில் கருவாக வந்து பிறக்கின்றது. ஆன்மாவை பற்றி சொல்லுகின்றார். இந்த ஆன்மா இறைவனிடமிருந்து வெளிப்பட்டு இங்கே கருவாக வந்து உலகத்தில் பிறக்கின்றது என்று சொல்கின்றார். விளைந்த பயிர் என்ன ஆகின்றது சொன்னால், அந்த விளைந்த பயிரை அப்படியே விட்டு விடுவோமானா, அதை நாம் பயன்படுத்தி அந்த விளைந்த பயிரை நாம் அறுவடை செய்து நாம் அதனை பயன்படுத்துகின்ற பொழுது, பயன்படுத்திய பிறகு, அப்படி பயன்படுத்தப்பட்ட பிறகு அது அழிந்து மீண்டும் மண்ணோடு மண்ணாகவும் ஆகிவிடுகிறது.
எப்படி அந்த சகதியிலே விதைத்த ஒரு விதை பயிராக விளைந்து மேல் எழும்பி வந்து பயன் செய்யப்பட்டு மீண்டும் சகதியிலேயே போய் அழிந்து விடுகிறதோ, திரும்பவும் மண்ணோடு மண்ணாகவே ஆகி அப்படி ஆகிவிட்டாலும் கூட அது எப்படி முன்பு விதைத்த விதைக்குள் மீண்டும் போய் சேர முடியுமா? என்னதான் பயன்படுத்தப்பட்டு அந்த பயிர் மீண்டும் மண்ணோடு மண்ணாக போகின்ற பொழுது முதலில் எதிலிருந்து வந்ததோ அந்த விதைக்குள் இது போக முடியுமா என்று சொன்னால் முடியாது. அது அழிந்து விட்டது. அப்படி விதைக்குள் மீண்டும் போய் சேர முடியாது. அதுபோலத்தான் இந்த உலகத்தில் கருவாக வந்து பிறந்த ஒரு ஆன்மா அந்த விளைந்த பயிருக்கு ஒப்பிடுகின்றார். அந்த ஆன்மா பயன்படுத்தப்படுகிறது அந்த பயிர். அதே போல் உலகத்தில் வாழ்ந்து முடிகிறது. இந்த ஆன்மா வாழ்ந்து இறந்த பிறகு திரும்பவும் இறைவனிடம் சென்று சேர முடியாது. எப்படி அந்த விதை மீண்டும் பயன்படுத்தப்பட்ட பிறகு மீண்டும் சென்று சேர முடியாதோ அதே விதைக்குள், அதே போல் எங்கிருந்து இந்த ஆன்மா வந்ததோ அந்த விதைக்குள் மீண்டும் சேர முடியாது என்று சொன்னால் இறைவனிடம் சென்று சேர முடியாது என்று இங்கே சொல்லுகின்றார். இதனால்தான் ஆன்மாவுக்கு தனித்த வாழ்வு என்பது கிடையாது. ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தனித்த வாழ்வு கிடையாது. சார்ந்த ஒரு சார்பு வாழ்க்கை தான் அதற்கு உண்டு. எனவே இப்படி தனித்த வாழ்வு என்பது இல்லாத இந்த ஆன்மா சங்கார சுழற்சியில் தள்ளப்படுகிறது. சங்கார சுழற்சி என்று சொன்னால் அழிந்து மீண்டும் பிறந்து, அழிந்து மீண்டும் இறந்து, பிறந்து இறந்து பிறந்து, இப்படி அந்த சூழலில் தள்ளப்பட்டு, அந்த சுழற்சியில் சங்கார சுழற்சியில் தள்ளப்பட்டு மீண்டும் பிரம்மனால் கருவாக பிறந்து என்ன ஆகுது பாருங்க, திரும்பியும் மீண்டும் இந்த உலகத்தில் க அது ஒரு கருவாக பிரம்மனால் படைக்கப்படுகிறது. படைக்கப்பட்டு திருமாலால் காக்கப்பட்டு வளர்கிறது. பிரம்மாவால் இங்கே அது பிறக்கிறது வந்து மீண்டும் பூமியில். அப்படி பிறந்த அந்த ஆன்மாவை யார் காப்பாற்றுகிறது? அங்கே திருமால் அங்கே அதை காப்பாற்றி விடுகிறார். காப்பாற்றி வளர்ந்து மறுபடியும் சங்காரத்தில் இறந்து கொண்டே இருக்கும். இந்த சுழற்சி பிறக்கும், வாழ்ந்து வினையில் அந்த சுழற்சியில் மாட்டிக்கொண்டு மீண்டும் சங்காரத்தில் மாட்டிக்கொண்டு மீண்டும் இறந்து கொண்டே இருக்கும்.
எப்போது மண்ணில் பிறந்த பயிர் மண்ணிலே கலந்து அந்த மண்ணும் ஒரு நாள் மறைந்து போகின்ற போதோ அப்பொழுது அந்த பயிரின் தடயமே இல்லாமல் போய்விடுவது போல, அந்த பயிர் மண்ணிலே பிறந்த மயிர், அந்த அந்த பயிரானது மண்ணிலே கலந்து அந்த மண்ணும் ஒரு நாள் மறைந்து போகிறது, மண்ணே இல்லாத போயிடுது. அப்போ என்ன ஆகும்? இதனுடைய தடயமே சுத்தமாக இருக்காது. அதுபோலத்தான் உலகத்தில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து இறக்கும் ஆன்மா என்னாவது? அந்த தடயமே இல்லாதது போல் எப்போது வினைகளை முடித்து தான் என்கின்ற தடயத்தை, அதாவது அது ஆணவ மலம், அந்த ஆணவ மலத்தை தான் என்ற எண்ணம், அந்த தான் என்ற தடயத்தை ஆணவ மலத்தை முற்றிலும் துறந்து மாயைகளை நீக்கி, அப்ப அந்த தடத்தையும் ஆணவ மலத்தை நீக்கி மாயையும் நீக்கி உண்மையை உணர்கின்ற பொழுது அப்போதுதான் அது தோன்றிய இறைவனிடம் சென்று அது மீண்டும் அடங்கி விடுகிறது. இந்த சங்காரம் என்பது இதைத்தான் திருமூலர் சொல்லுகின்றார். என்ன சொல்லுகின்றார்? இந்த சேற்று சகதி, சேற்றையும் சகதியும் இறைவனாக உருவப்படுத்துகின்றார். அதேபோல் அந்த விதையை ஆன்மாவாக உருவகப்படுத்துகின்றார். எப்படி ஒரு ஒரு விதை முளைத்து அது பயன்படுத்தப்பட்டு மீண்டும் அந்த விதைக்குள் மீண்டும் நுழைய முடியாதோ, அதே போல்தான் ஒரு ஆன்மா என்பது இந்த உலகத்தில் வந்து பிறந்த பிறகு அது மீண்டும் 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 சங்காரத்தில் மாட்டிக்கொண்டு, அதாவது அந்த ஆணவ மலம் தன்னிடத்தில் இருக்கின்ற ஒரு ஆன்மா இறைவனை நெருங்க முடியாது. தான் என்ற அந்த ஆணவ மலம், அந்த அகங்காரம், அந்த எண்ணம், அந்த எண்ணத்தை நீக்கி நாம் இறைவனை முழுமையாக சரணாகதி அடைந்தால் நிச்சயமாக இந்த சங்காரத்திலிருந்து நாம் மீண்டு விடலாம் என்று சொல்லுகின்றார் திருமூலர். திருச்சிற்றம்பலம்.